பூர்வமாக அமித்ஷா அவர்கள் சென்னையில் இந்த கூட்டணி அறிவிக்கும் பொழுது அதிகாரப்பூர்வமாக தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளர் தற்போது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார் சொல்லிட்டு இல்லை ஒரு பத்திரிகை நடத்தின இன்டர்வியூல அவங்க பேரை சொல்லாம போயிட்டாங்க கிடையாது

அதனால் இது சுத்த சுத்தப்போய் இதனை இதை மாநில தலைவர் திரு மைனார் நாகேந்திரன் அவர்கள் பல இடத்துல சொல்லி இருந்தும் நீங்க கேள்வியா கேட்டனால இதற்கு நானும் பதில் சொல்லிவிட்டேன்